ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் சஞ்சலாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எப்பொழுதும் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக இறைவன் எப்பொழுதும் சஞ்சரித்து கொண்டே இருப்பவர். அப்பேற்பட்ட அந்த இறை சக்திக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சஞ்சல அப்படின்னா அசைந்து கொண்டுள்ள, ஆடுகின்ற, நடுங்குகின்ற, அதாவது தீர்மானமற்ற, ஸ்திரமற்ற அப்படின்ற அர்த்தத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியது. இந்த இடத்துல இறைவன் எல்லா உயிரையும் இயக்குவதற்காக, பஞ்ச கிருத்தியத்தையும் செய்வதற்காக இறைவன் அசைந்து கொண்டு இருக்கார். அதாவது ஆடுற நடராஜாவினுடைய தத்துவத்தை பார்த்தோம் இல்லையா, பஞ்ச கிருத்தியத்தையும் நடராஜாருடைய தத்துவம் ரூபமானது வர்ணிக்கும். அப்படி இறைவன் எல்லா உயிர்களையும் பக்தர்களையெல்லாம் காப்பாற்றும் பொருட்டு அவர் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கார். சுவாமிக்கு நம்ம கோவில்லன்னா பார்த்தோம்னா பள்ளி அறை பூஜை பண்ணி சுவாமியை தூங்க வைக்கிறதாகவும், திருப்பி காலையில் திருப்பள்ளி எழுச்சி பாடி எழுப்புறதாகவும், இதெல்லாம் நம்மளுடைய பாவனை. இறைவனுக்கு நம்மளை போல் தூக்கம்னா கிடையாது. அவர் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருப்பார். அவர் இயங்கிறதால தான் நம்மெல்லாம் இயங்குறோம். அப்பேற்பட்ட அந்த பெரும் சக்தி எப்படி இருக்குது அப்படின்னா, பக்தர்களை காப்பாற்றுவதற்காகவே சஞ்சரித்து கொண்டே இருக்காராம். எல்லாத்துலேயும் அணுவுக்கு அணுவாக இருந்து இயங்கிக் கொண்டே இருக்கார். அப்பேற்பட்ட அந்த தத்துவார்த்தமான வர்ணனை இந்த நாமாவளி. ஓம் சஞ்சலாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.